ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பெயர்ச்சி பலன்கள் சுக்ரன் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கிடைத்த ஒரு இருபத்தி மூணு நாள் ஒரு மாதம் இருப்பார் ஒரு ஒரு வாரம் குறைச்சி தான் இருக்கிறார் இருபத்தி மூணு நாட்கள் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி பலன் சொல்ல போகிறேன் இந்த பயிற்சி பலன் இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல போகுது இந்த சுக்கரன் தன்னுடைய நீச ராசியில் பிரவேசிக்க போகிறார் கன்னிராசியில் பிம்பத்துலேருந்து கண்ணிக்கு போகிறார் கன்னிராசியில் சுக்கரன் நீசம் அடைகிறார் நீசம்னா தன்னுடைய சக்தியை இழக்கிறார் அவளை ஒரு பெரிய அசுரகுருன்னு சொல்லக்கூடியவர் எல்லா ஆசாபாசங்களுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் எல்லா இன்பங்களையும் அனுபவிக்கக்கூடியவர் அப்படிப்பட்ட அந்த அசுரகுருவான சுக்கரன் வந்து இந்த பயிற்சியிலே அந்த ராசியிலே கன்னிராசிலே நீசம் அடைகிறார் அப்போது கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு பொதுவாக கன்னிப்பெண்கள் கவனமாக இருக்கணும் தன்னுடைய நிதானத்தை இருக்கக்கூடாது கூடாது தன்னுடைய ஆசைகளை பேராசையாக இருக்கக்கூடாது அனைவருடன் கவனமாக பழகி வர வேண்டும் இந்த உள்ள காலகட்டங்களில் தன்னிலை அறிந்து செயல்பட வேண்டும் அதனால் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இதனுடைய பயிற்சியுடைய பொது பலனை சொல்லுவேன் அதுக்கு முன்னாடி குரு குருஆர்வணிக்கிறேன் ஓம் நம நற்பவி நற்பவே நற்பவே ஓம் வித்மகே ரூபாய சாந்தரூபாய்மிகை தன்னோ சந்திரசேகர பிரஜோதியார் என்னோ ஆத்மா தினமகம் ஓம் வித்மகே மசான வாசிந்த தேமிகை தன்னோ அகோர பிரஜோதியார் பயிற்சி சிம்மத்தில் நாள் வரைக்கும் இருந்தார் சூரியன் கூட சூரியனுடைய வீட்டில் அவர் இருந்தார் அப்போது சூரியன் வீடுன்றது சுக்கரனுக்கு பகை வீடு தான் சூரியனுக்கும் சுக்கரனுக்குமே ஆகாது அப்படிதான் சாஸ்திரம் சொல்லப்பட்டது இப்பொழுது இன்னும் மோசம் புதன் வீட்டில் புதன் நட்பாக இருந்தாலும் புதன் வீட்டில் அவர் நீசமடைகிறார் அது புதனுக்கு உச்ச வீடு கன்னிராசி அதில் நீசமடைகிறார் அப்போ நீசம்பட்ட சுக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அதனுடைய பலாபலங்கள் அது இருக்கிற இடம் அது பார்வை பெறப்படுகிற இடங்கள் இதுதான் பன்னிரெண்டு ராசிக்களுக்கு உணவான பலனால் சொல்லப்போகுது அதுக்கு முன்னாடி பொது பலனை நான் சொல்கிறேன் பொது பார்க்கும் பொழுது ரிஷபராசியிலே குரு இருக்கிறார் மிதன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார் கடகராசியிலே புதன் இருக்கிறார் சிம்ம ராசியிலே சூரியன் கன்னிராசியிலே சுக்கரனுடன் கேது கேது ஏற்கனவே இருக்கார் சுக்கரனோட போய் நேரர் சுக்கரனோட கேது என்கிறார் இல்லாமல் கும்பராசிலேயே சனி பகவான் மீனராசியிலே ராகு பகவானுக்கு ரிஷபத்திலே குருவுடன் சந்திரன் இருக்கிறார் இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது குரு யோகம் ஏற்படுகிறது குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் பொதுவாக சந்திரனும் சுக்கரனும் சேர்ந்திருந்தாலே வளர்ச்சிகள் அபரிதமான விஷயங்கள் விபரீத ராஜயோகம் ஒன்றுக்கு இரண்டாக இருக்கிறது அது மாதிரிலாம் நடக்கும் சுக்கரனுடைய சந்திரன் இருந்தால் பார்த்தாலும் இருந்தாலும் சுக்கர பயிற்சி காலத்திலே அந்த குருவுடன் சுக்கரன் சந்திரன் இருப்பது ரொம்ப விஷயம் பெரிய விஷயம் தான் சந்திரன் உச்சம் பெற்றிருக்கார் உச்சம் பெற்று அங்கே யோகத்தை கொடுக்குறார் குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவான பழங்கு பார்க்கும்பொழுது பேச்சு தான் பண்ண பண்ண சொல்ல போகிறோம் அதனால் சுக்கரை பற்றி எடுத்துக்கொள்வோம் சுக்கனாகப்பட்டவர் கேதுவனை நினைந்து தன்னுடைய சக்தியை அழைக்கிறார் அப்போ கேது தான் எல்லா கிரகத்துடைய சக்தியுமே ஆளுமை பெற்று ஒரு கேது பகவான் தான் மற்ற எட்டு கிரகத்துடைய சக்தியை விட அதிகமாக தான் கேதுக்கு தான் அதிகமான உண்டு அப்போ அந்த கேது வந்து என்ன பண்ண போகிறார் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை போல் கெடுப்பார் இல்லை தான் அப்படி தான் சொல்லுது சாஸ்திரம் அப்போ கெடுப்பார் எந்த வகையில் கெடுப்பார் அதுதான் அப்போ சொல்லப் போகிறார் அந்த கேது வந்து சுக்கரனோட இணைஞ்சிருக்கிறனால கேதுவோட சுக்கரன் இணைந்தில்லை சுக்கரனோட சுக்கரன் தான் கேதுவோட இணைஞ்சிருக்கார் அப்போது அந்த சுக்கர பேச்சு காலகட்டத்தில் பொதுவான பழங்கள் பார்க்கும் பொழுது கேதுவோட இணைந்திருப்பதால் ஆன்மீகவாதிகள் ஆன்மீக தொழிலாக கொண்டவர்கள் அருள்வாக்கு சொல்பவர்கள் ஜோதிடர்கள் ஆன்மீக பெரியோர்கள் சாதுக்கள் இது மாதிரிலாம் சொல்லப்படுது இவர்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்க போயிடுது இவர்கள் அனைவருமே பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் பெரும்பாலும் முற்றும் திறந்தவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை இல்லற துறவியாக இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை வரும் அப்போது பெண்களால் அவமானப்படக்கூடிய நேரங்களும் அமையும் மறைமுக தொடர்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இது அமையப்போகுது கேது கண்டிப்பாக கெடுப்பார் சுக்கரனுடைய இருக்கிறனால அதாவது கெட்ட குணங்கள் கொண்ட பெண்களுடன் சவகாசம் அதன் மூலியமாக கெட்ட பலங்கள் கொடுப்பதும் பெயர் கெட்டு போவதும் அவமானப்படுதலும் இப்படி தான் நிகழ்த்து போகிறார் அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்கள் கவனமாக இருக்கணும் பெண்களும் கவனமாக இருக்கணும் பெண்களும் அவங்களுடைய தன்னிலை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் மறைமுக தொடர்புகள்லாம் எல்லாம் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் நடைபெறப் போகிறது அப்போது அதுக்குண்டான எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் இந்த சுக்கரன் வந்து தன்னுடைய கன்னிராசியில் வந்து உச்சவெட்டை பார்க்கிறார் மீனராசியில் தான் உச்சமடைகிறார் அந்த உச்சவெட்டை பார்க்கிறார் அப்போ அங்கே யார் இருக்கா ராகு பகவான் இருக்கிறார் போதுமா அப்போது கேது கெடுப்பார் ராகு கொடுப்பார் எதை கொடுப்பார் ராகுவும் சுக்கரனும் ராகுவும் பார்க்கும் பொழுதோ சேர்க்கும் பொழுதோ அந்த லீலைகள் தாம்பத்திய விஷயங்கள் இதெல்லாமே வந்து அதிகமாக கொடுப்பார் அபிரீதமாக கொடுப்பார் அது நேர்முகமாக இருக்கலாம் மறைமுகம் பெரும்பாலும் மறைமுகமாக தான் சொல்லப்படுது ராகுக்கு வந்து மறைமுகமாக தான் சொல்லப்பட்டிருக்கு இப்போ மறைமுக தொடர்புகள் இப்படிலாம் ஏற்படும் அப்புறம் ரொம்ப உஷாராக இருக்கணும் கவனமாக இருக்கணும் இது இல்லாமல் நல்ல விஷயமா நான் சொல்லணும் அப்படி பார்க்கும்பொழுது ராகு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் அப்போது பெண்கள் மூலியமாக நல்ல ஒரு பெண்கள் வசதியாக இருப்பாங்க அவங்களுடைய அவங்களுக்கு எல்லாமே இருக்கும் நல்ல ஒரு அன்பு கிடைக்காமல் இருக்கும் அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இப்போது நல்ல ஒரு தொடர்பு ஏற்படும் போது நல்ல மனிதர் நல்ல தொடர்பு போது அவங்க உதவி பண்ணுவாங்க அதுவும் நல்ல விஷயம் தானே அதெல்லாமே இப்போ நடக்க போகுது அப்போது ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பெரும் செல்வந்தரான பெண் தொடர்பு ஏற்படும் போது நிறைய தான் நடக்கும் அதே மாதிரி தான் ஆணுக்கும் அதே மாதிரி தான் நடக்கப்போகுது இது மாதிரி நல்ல விஷயங்களும் உண்டு ஆசாபாசங்கள் நிறைய நடக்கும் பொதுவாக நாட்டில்னு பார்க்கும்போது பெண்கள் வழி பிரச்சனை ஏற்படும் பெண்களின் முன்னேற்றம் பாதிக்கப்படும் பெண்கள் போர்க்கொடி தூக்குவார்கள் எங்களுக்கு உரிமையை உரிமை கொடுங்கன்னுவாங்க மகளிருக்கு உண்டான விஷயங்களை கொடுங்க எங்களுக்கு உண்டான ஒன்று உதவி செய்யுங்க இந்த மாதிரி நாங்கள் தெரியாமல் பண்ணிவிட்டோம் எங்களுக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க காவல்துறை நாடுவாங்க நீதிமன்றத்தை நாடுவாங்க மாதிரிலாம் நிறைய நடக்கும் இந்த காலகட்டங்களில் பெண்கள் பெரும்பாலும் தொடர்பு கொண்டு பேசுவார்கள் இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் என்றால் கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் முதல்ல கெட்டு போயிடுவாங்க இழக்காதெல்லாம் எழுந்துருவாங்க கொடுக்காதெல்லாம் கொடுத்துருவாங்க அதுக்கப்புறந்தான் புத்தி வந்து வந்து புகார் கொடுக்க வருவாங்க அது மாதிரி வெளி வளர்த்து வந்து சொல்லுவாங்க அதில் என்ன பிரயோஜனம் ஒரு பிரயோஜனம் இல்லை முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுவுமே ஆகியிருக்காது இல்லையா அதுதான் இந்த பலனை நான் அதிகமாக சொல்லியிருக்கேன் இந்த சுக்கர பேச்சு காலத்தில் இவங்களாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அது இல்லாமல் நிறைய ஆசைகளை பேராசைகளை ஆசைகள் இருக்கலாம் பேராசைகளை வளர்த்து கொடுக்கல இந்த காலத்தில் ஏன்னால் சுக்கரன் வந்து என்ன பண்ணுவார்னா நீசப்பட்ட சுக்கரன் பேராசையை கொடுத்து பெருநஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டு கூட கேதுவார் இருக்கார் ராகுவர் பார்வை இருக்குது அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இது இல்லாமல் அண்டை ஆளாருடைய தொடர்பும் கொஞ்சம் மட்டுப்படும் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும் சுக்கரன் வந்து அசுர குருவாக விளங்கப்படுவதனால போர் மூலமாக இருக்கும் வந்து பெண்கள் மூலிமா கூட அப்படியே அந்த இது வசியம் நடக்கும் பெண்கள் கூட பிரச்சனையாக இருப்பாங்க நான் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாடு விட்டு ஒரு பெண் சம்பந்தப்பட்டவர் ஒரு ஆட்சி புரிந்தவர் அடைக்கலமாகியவன் வந்தார் என்று கேள்விப்பட்டோம் அது மாதிரிலாம் கூட நடக்க நடக்க நடக்கப்போகு விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும் பெரும்பாலும் பெண்கள் வகை முன்னேற்றங்கள் தடைபடும் உண்டான அழிவு காலமாக கூட சொல்லப்படலாம் அதெல்லாம் உச்சையாக இருக்கணும் ஜாக்கிரதையாக இருக்கணும் இதுக்கெல்லாம் என்ன இது வரும் பரிகாரங்கள் தான தர்மம் மூலிமா நான் சொல்லி அதை நீங்கள் தீர்த்துக்கலாம் எல்லாமே சரியாயிடும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை எப்போது ஒரு நல்லது இருந்தால் ஒரு கெட்டது இருக்கும் ஒரு கெட்டது இருந்தால் ஒரு நல்லது இருக்கும் கண்டிப்பாக இறை வழிபாடும் தான தர்மங்களும் கண்டிப்பாக நம்மளை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுக்கிர பயிற்சி இதுவரைக்கும் எதுவும் இல்லாத ஒரு சுக்கர பயிற்சியாக இருக்கப்போகுது ஏனென்றால் சுக்கரன் நீசப்பட்டு அந்த ராசியில் இருக்கும் அந்த ஒரு மாத காலகட்டத்துக்கு குறைவான ஒரு காலகட்டத்திலேயே நீங்கள் அனைவரும் வெகு கவனமாக இருந்து ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலத்தை கடக்க வேண்டும் சொல்லி இந்த நான் சொல்லும் இறை பரிகாரங்கள் தானும் இதெல்லாம் கவனமாக கேட்டு நடக்கணும்னு சொல்லிடுறேன் இது பொது தான் இது வந்து நீங்கள் இதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது உங்களுடைய சுய ஜாதகம் இருந்தால் அதை அனுப்பி அனுப்பினீங்க அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கு அதை நான் இப்போ சொல்கிறேன் நைன் செவன் நைன் ஒன் ஜீரோ ஃபைவ் டூ ஜீரோ சிக்ஸ் டூ இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதில் நீங்கள் பதிவு பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் பண்ணி கேட்டுக்கலாம் கமெண்ட்ஸில் பண்ணால் நான் பார்க்க முடியாது நான் பிஸியாக இருப்பேன் ஃபோன் எடுக்கலாம் கூட கவலைப்படாதீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தீர்க்கப்படும் முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லப்படும் கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்க சொல்லிட்டு இப்போது நான் பன்னெண்டாசிக்குள்ள பலனை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த பொது பலன் இதோட நிறைவு பெறின்னு சொல்லி ரிசபராசிக்காரங்க சொல்ல போகிறேன் ரிசபராசிக்காரங்க பார்க்கும்போது சுக்கரன் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்திற்கு பேச்சாகியிருக்கார் அந்த ஐந்தாம் இடத்துலேருந்து அவர் பார்வை பெறும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்தை பார்க்குறார் அப்போது ஐந்தாம் கூடிய சுக்கிரன் சுக்கரன் என்ன செய்வார் அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணியம் புத்திர சாணம் மக்கள் தொடர்பு இதுமாதிரிலாம் சொல்லப்படுது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இதெல்லாமே சொல்லப்படுது அப்போ இந்த வகையில் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே சேர்ந்து தான் வரும் அப்போது இப்போ உள்ள காலகட்டங்களில் நீங்கள் புத்திர பாக்கியத்தை தள்ளிப்படுவது நல்லது என்னால் ஏதாவது குறைகள் ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அது இல்லாமல் பூர்வ புண்ணியம் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் உங்களுக்கு சிந்தனை மாறும் செயல்திறன் குறைந்து உங்களுக்கு வந்து தவறான நடவடிக்கைகளை இறக்கக்கூடிய அமைப்பும் வந்து சேரும் ஐந்து மட்டும்தான் உங்கள் மனசு சொல்லக்கூடிய விஷயமும் சொல்லப்படுது அப்போது தகாத உறவுகள் தகாத எண்ணங்கள் தான் மனசில் வரும் அதெல்லாமே இங்கே கொஞ்சம் கற்பலாக இருக்கணும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா ரிசபராசி உங்கள் ராசி அதிபதி தான் ஒரு சுக்கரன் இப்போ அவரே நீசமாக இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே ஒரே குறிக்கோளாக இருக்கணும் நல்ல எண்ணங்களாக இருக்கணும் கெட்ட எண்ணங்களை தவிர்த்துடணும் அதுக்கு தியானம் ஜபம் வழிபாடு இப்படி பண்ணிட்டு வரலாம் பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நல்லது தினந்தோறும் நீங்கள் தினந்தோறும் பண்ண செய்யலாம் இல்லைன்னா புதன்கிழமை சனிக்கிழமை பெரும்பாள் வழிபாடு பண்ணி அந்த துளசி தீர்த்தம் குடிக்க வேண்டும் நான் சில பதிவுகளில் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி இந்த கெட்ட நடவடிக்கைகள் பெட்ட பழக்கங்கள் எல்லாமே அந்த துளசி திருத்தத்தை அடிக்கடி குடித்து வந்தால் அது உள்ளே போனவொடனே அது நல்லது செய்யும் உடல் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல எண்ணங்களையும் இது விதைக்கும் துளசி காவல் போய்விட்ட மகிமை உண்டு அதனால தான் இந்த துளசி திருத்தத்தை குடித்து வர வேண்டும் இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம் தொடர்ந்து இந்த காலகட்டங்கள் மூலியும் தினசரி கூட குடிச்சிட்டு வரலாம் கோயில் பெருமாள் கோயில் பெருமள் பண்ணி அந்த தினசரி கொடுப்பாங்க முடியாதவங்க மாதத்தில் நாள் போயிட்டு வரலாம் அது ரிசபராசா இருக்கனால இவ்வளோ தூரம் சொல்கிறவங்களுக்கு அது பண்ணிட்டு வாங்க தானதர் நிறைய பண்ணுங்கள் பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள் ஏழ்மையில் இருக்க பெண்களை தூக்கி விடுங்க கைம்பெண் உள்ளவங்க குழந்தை உள்ளவங்க கணவனை இழந்தவங்க எல்லாமே உதவி பண்ணிட்டு வரலாம் சுமங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்கள் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவங்கள வயசானவங்களாம் தான் நீங்கள் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க சின்னவங்களாம் தான் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள் உதவி உதவி செய்கிறாங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க இப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் வெறிவெட்டா தொடர்புலாம் அதிகமாக இருக்கும் நிறைய பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க அது மூலிமா சில நல்ல விஷயங்கள் நடக்க தான் செய்யும் இருந்தாலும் எதிலும் எல்லாமே இந்த கவனம் தேவை எங்கும் எதிலும் கவனம் தேவை அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு அதுதான் இந்த பயிற்சி சொல்லக்கூடிய விஷயம் இது இல்லாமல் ஆன்மீகவாதிகள் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் அடைக்க வாசிக்கிறது நல்லது அதிகமான எண்ணங்கள் ஆசைகள்லாம் தவிர்க்கணும் நிறைய இறை வழிபாடு ஜபம் தபம் இதெல்லாம் வந்து நீங்கள் மேல் நோக்கி போயிட்டே இருக்கணும் கெட்ட எண்ணங்களுக்கு வழிவிடக்கூடாது வழி கொடுக்கக்கூடாது அதுதான் சொல்லப்பட்டிருக்கு அப்போ தியானம் ஜபம் இதெல்லாமே அதிகமாக்கிக்கணும் மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் உங்கள் பேரும் கெட்டு போகாது உங்கள் அதுக்கு பதிலாக நல்ல பேர் வாங்குவீங்க மரியாதை மதிப்பெலாம் வந்து சேரும் மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் அவர் பார்க்கும் இடம் பதினோராம் இடத்தை பார்ப்பதால் மறைமுகமான லாபங்கள் வந்து சேரும் நிறைய ஒரு பொருள் வாங்கி ஒரு பொருள் வைக்கிறது மாதிரி தொழிலில் நல்ல லாபங்கள் வந்து சேரும் பெரியவருடைய தொடர்பு ஏற்படும் மூத்த சகோதரர் மூலிமா நல்ல லாபங்கள் ஏற்படும் அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அது இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள் எதிர்பாராத வாய்ப்புகள் இப்படிலாம் வந்து சேரும் மாதிரிலாம் நடக்கும் வாய்ப்புகள் இருக்குது அது இல்லாமல் பெண் சம்பந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு ஏற்றமான ஒரு உதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும் அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும் அது இல்லாமல் வந்து அவங்களுக்கு தேவையானதை நீங்கள் செஞ்சிடலாம் உங்களால் பண உதவி பொருள் கூட சரீர உதவி பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா அவங்க மாற்று உதவி செஞ்சு உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவாங்க இது மாதிரிலாம் போகுது இது மாதிரி பண்ணிட்டு வாங்க பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப உந்ததாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் பெண் தெய்வ வழிபாடுன்னு பண்ணிட்டு வாங்க பதிவிறதியாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் கன்னி ஸ்திரீ கன்னி தெய்வம்னு சொல்கிறாங்க இல்லையா கன்னி அம்மா அம்மான் இப்போது கன்னியாகுமரியில் இருக்கிறது கன்னியம்மன் அப்படி சொல்லப்படுது கன்னியம்மன் இவங்களும் ரொம்ப விசேஷமானவங்க சப்தகன்னி வழிபாடெலாம் கூட நீங்கள் பண்ணிட்டு வரலாம் எங்கள் சுக்கரன் சரியில்லாமல் இருக்கும்போது இந்த சப்த கணிம வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் அவங்கள வழிபட்டு வரலாம் ஏழு இறை சக்தியை உள்ளடக்கியதுதான் அந்த சப்தகணி மாதம் வழிபாடு அவங்கள வழிபட்டு வரலாம் அந்த வழிபாடுகள் தெரிஞ்சு அவங்க கோயிலில் போய் கேட்டு அங்கே அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கர பயிற்சி நல்லா தான் நடக்கப்போகுது உங்களுக்கு அது இல்லாமல் தான தர்மம் பண்ணு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கன்னி பெண்கள் கன்னிமார்கள் அவங்களுக்கு உதவி ஒத்தாசம் பண்ணலாம் அது இல்லாமல் வயதில் முது அவங்க உடம்பு சரியாமல் இருந்தால் அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு வயது மோந்த பெண்கள் ஆண்கள் இப்படிலாம் கூட இருக்கலாம் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும் ஒன்றுமே படுத்த படிக்க இருக்க அவங்களுக்கு அவங்களும் செய்கிறதுன்னு ஒரு விசேஷம் ஏன்னா அந்த கிரகம் நீசமாக இருக்கும்போது அது எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலை அமைஞ்சிருது சக்தியை இழந்திருக்கு இல்லையா அப்போது நம்ம மனிதர்கள் நம்ம சக்தியாக இருந்தால் என்ன பண்ணுறோம் படுத்தபடிக்கே ஆகிடுவோம் இல்லையா இதுதான் உண்மையான விஷயம் இதுதான் சுட்சியமான பரிகாரம் அப்போது இப்படிப்பட்ட விஷயத்தில் இந்த சுக்கரன் வந்து நேசமாக இருக்கும்போது நீங்கள் அந்த படுத்தபடியாக இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கோ அல்லது அனாதாசிரமத்தில் உள்ளவங்களுக்கோ கண்டிப்பாக உதவி தானதர்மம் செய்யணும் அவங்களுக்கு தேவையானது செய்யணும் கூட இந்த உதவி பண்ணலாம் பண உதவி பொருள் உதவி எல்லாமே செய்யலாம் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும் கெடுபலம் குறைஞ்ச நட்பலம் ஏற்படும் சொல்லிட்டு நான் சொன்ன அந்த இறை பரிகாரங்கள் தானதர்மனை பண்ணிவிட்டு வாங்க கண்டிப்பாக விஷவராசிக்காரர்களுக்கு சுக்கர பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போது நல்லதுதான் செய்ய போது நீங்கள் எல்லா நலமுறைப்பட்டு வாழ்ப்பு வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்